இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இன்றைய நாள் பிப்ரவரி ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஞாயிற்றுக்கிழமை, குரோதி வருடம் தை மாதம் இருபத்தி ஏழாம் திருநாள். இன்றைக்கி சந்திராஷ்டமம் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா இரவு ஏழு பதினேழு வரைக்கும் அனுச நட்சத்திரத்துக்கும் அதுக்கு பின்பு கேட்டை நட்சத்திரத்துக்கும் சந்திராஷ்டமம் நடக்குதுங்க. சரி வாங்க இன்றைக்கான ராசி பலனை பார்ப்போம். மேஷம் ராசி நண்பர்களே, வியாபாரம் நிமித்தமான அலைச்சல்கள் உண்டாகும். இணையத்துறைகளில் திறமைகள் வெளிப்படும். உயர் பொறுப்பில் இருப்பவர்களிடம் விட்டு கொடுத்து செல்லவும். சூழ்நிலை அறிந்து முடிவுகளை எடுக்கவும். கணவன் மனைவி இடையே நெருக்கம் மேம்படும். உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக இருப்பார்கள். மொத்தத்தில் இன்று மேன்மை நிறைந்த நாள். அஸ்வினி நட்சத்திரம் திறமைகள் வெளிப்படும். பரணி நட்சத்திரம் விட்டு கொடுத்து செல்லவும். கிருத்திகை நட்சத்திரம் ஆதரவான நாள். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் வெளிர் சிவப்பு நிறம். ரிஷபம் ராசி நண்பர்களே, உங்கள் கருத்துக்களுக்கு மதிப்புகள் அதிகரிக்கும். வியாபார பணிகளில் ஒத்துழைப்பு ஏற்படும். காப்பீடு செயல்களில் ஆர்வம் உண்டாகும். வாசனை திரவிய பணிகளில் மேன்மை உண்டாகும். தாழ்வழி உறவுகளால் அனுகூலம் ஏற்படும். நண்பர்கள் வழியில் அலைச்சல்கள் உண்டாகும். அத்தியாவசியமான தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். மொத்தத்தில் இன்று உயர்வு நிறைந்த நாள். கிருத்திகை நட்சத்திரம் மதிப்புகள் அதிகரிக்கும். ரோகிணி நட்சத்திரம் மேன்மை உண்டாகும். மிருகசீஷம் நட்சத்திரம் தேவைகள் நிறைவேறும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் இளம் பச்சை நிறம். மிதுனம் ராசி நண்பர்களே, மனதிற்கு மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். மாறுபட்ட அணுகுமுறைகள் மூலம் பழைய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். எதிர்பாராத சிலரின் சந்திப்புகளால் மாற்றம் ஏற்படும். வியாபார பணிகளில் மேன்மை உண்டாகும். எதிலும் திருப்தி அல்லாத சூழல் அமையும். பிடிவாத போக்கினை குறைத்து கொள்வது நல்லது. அதி அதிகாரிகளால் அலைச்சல்கள் உண்டாகும். மொத்தத்தில் இன்று ஆதரவு மேம்படும் நாள். மிருகசீஷம் நட்சத்திரம் மகிழ்ச்சியான நாள். திருவாதிரை நட்சத்திரம் மாற்றமான நாள். புனர்பூசம் நட்சத்திரம் அலைச்சல்கள் உண்டாகும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் நாலு. அதிர்ஷ்ட நிறம் இள மஞ்சள் நிறம்.
கடகம் ராசி நண்பர்களே, எதையும் சமாளிக்கும் மனப்பக்குவம் உண்டாகும். பெற்றோர்களின் ஒத்துழைப்பு ஏற்படும். தவறிய சில பொருட்கள் புதிய சிந்தனைகள் அதிகரிக்கும். தடைப்பட்டு வந்த ஒப்பந்த பணிகள் சாதகமாகும். அனாவசிய செலவுகளை தவிர்ப்பது நல்லது. உத்தியோகத்தில் இருந்து வந்த நெருக்கடியான சூழல்கள் மறையும். கடன் சார்ந்த செயல்களில் விவேகம் வேண்டும். முய மொத்தத்தில் இன்று முயற்சி மேம்படும் நாள். புனர்பூசம் நட்சத்திரம் பக்குவம் பிறக்கும். பூசம் நட்சத்திரம் சிந்தனை மேம்படும். ஆயில்ய நட்சத்திரம் விவேகம் வேண்டும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம். சிம்மம் ராசி நண்பர்களே, எதிர்பார்த்த சில உதவிகள் கிடைக்கும். உத்தியோக பணிகளில் புதிய பொறுப்புகள் கிடைக்கும். புதிய நபர்களின் அறிமுகம் ஏற்படும். வருமான வாய்ப்பை மேம்படுத்துவார்கள். இழுபறியான சில விஷயங்களை முடிப்பீர்கள். கடன் சார்ந்த சிந்தனைகள் உண்டாகும். வெளியூர் பயணங்கள் சாதகமாகும். மொத்தத்தில் இன்று நன்மை நிறைந்த நாள். மகம் நட்சத்திரம் பொறுப்புகள் கிடைக்கும். பூரம் நட்சத்திரம் வாய்ப்புகள் மேம்படும். உத்திரம் நட்சத்திரம் பயணங்கள் சாதகமாகும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் அடர் நீல நிறம். கன்னிராசி நண்பர்களே, கல்வி பணிகளில் மேன்மை ஏற்படும். உறவுகள் வழியில் ஒத்துழைப்பு உண்டாகும். பணி நிமித்தமான சில நுட்பங்களை அறிவீர்கள். சிந்தனைகளில் தெளிவுகள் பிறக்கும். துணைவர் வழி உறவுகளால் ஆதாயம் ஏற்படும். விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். வியாபாரம் நிமித்தமான சிந்தனைகள் அதிகரிக்கும். அரசு காரியங்களில் ஆதரவுகள் மேம்படும். மொத்தத்தில் இன்று போட்டி நிறைந்த நாள். உத்திரம் நட்சத்திரம் ஒத்துழைப்பான நாள். அஸ்தம் நட்சத்திரம் தெளிவுகள் பிறக்கும். சித்திரை நட்சத்திரம் ஆதரவுகள் மேம்படும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறம். துலாம் ராசி நண்பர்களே, விலகிச் சென்றவர்கள் ஆதரவாக இருப்பார்கள். எதிர்பார்த்து இருந்து வந்த சில உதவிகள் சாதகமாகும். வியாபார பணிகளில் அலைச்சல்கள் உண்டாகும். அலுவல் பணிகளில் துரிதத்துடன் செயல்படுவீர்கள். புதுவிதமான வாய்ப்புகள் உருவாகும். கலைத்துறைகளில் இருப்பவர்களின் சந்திப்புகள் கிடைக்கும். நீண்ட நாள் தூர பயண சிந்தனைகள் உண்டாகும். முதலீடுகள் மூலம் லாபங்கள் அதிகரிக்கும். மொத்தத்தில் இன்று ஆக்கப்பூர்வமான நாள். சித்திரை நட்சத்திரம் உதவிகள் சாதகமாகும். சுவாதி நட்சத்திரம் வாய்ப்புகள் கிடைக்கும். விசாக நட்சத்திரம் லாபகரமான நாள். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் வெளிர் பச்சை நிறம்.
விருச்சிக ராசி நண்பர்களே, மற்றவர்களின் செயல்பாடுகளில் குறை கூறாமல் இருக்கவும், வியாபார பணிகளில் சிந்தித்து முடிவெடுக்கவும். மறைமுகமான சில தடைகளால் பணிகளில் தாமதம் உண்டாகும். வாகன பழுதுகள் மூலம் விரயம் உண்டாகும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டும். சமூக பணிகளில் நிதானம் அவசியமாகும். இனம் புரியாத சில சிந்தனைகளால் குழப்பம் உண்டாகும். மொத்தத்தில் இன்று பொறுமை வேண்டிய நாள். விசாக நட்சத்திரம் சிந்தித்து செயல்படவும். அனுசம் நட்சத்திரம் விரயம் உண்டாகும். கேட்டை நட்சத்திரம் குழப்பமான நாள். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் வெளிர் நீல நிறம். தனுசு ராசி நண்பர்களே, குடும்ப உறுப்பினர்களிடத்தில் விட்டு கொடுத்து செல்லவும். புதிய நபர்களின் அறிமுகம் ஏற்படும். முயற்சிக்கு உண்டான பலன்கள் கிடைக்கும். போட்டித் தேர்வுகளில் சாதகமான சூழல் உண்டாகும். மறைமுக திறமைகள் வெளிப்படும். சுபகாரியம் எண்ணங்கள் கைகூடி வரும். போட்டிகளில் எதிர்பார்த்த முடிவுகள் கிடைக்கும். மொத்தத்தில் இன்று ஆர்வம் நிறைந்த நாள். மூலம் நட்சத்திரம் அறிமுகம் ஏற்படும். பூராடம் நட்சத்திரம் சாதகமான நாள். உத்ராடம் நட்சத்திரம் முடிவுகள் கிடைக்கும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் பொன் நிறம். மகரம் ராசி நண்பர்களே, உறுப்பினர்கள் ஒத்துழைப்பு மேம்படும். பூர்வீக பிரச்சனைகள் குறையும். விருந்தினர் வருகைகள் மேம்படும். வெளிவட்டாரத்தில் மதிப்புகள் உயரும். வியாபாரத்தில் சில முடிவுகளை எடுப்பீர்கள். உத்தியோக பணிகளில் மேன்மை உண்டாகும். நினைத்த பணிகளை செய்து முடிப்பதற்கான வாய்ப்புகள் அமையும். மொத்தத்தில் இன்று லாபம் நிறைந்த நாள். உத்திராடம் நட்சத்திரம் ஒத்துழைப்பு மேம்படும். திருவோணம் நட்சத்திரம் மதிப்புகள் உயரும். அவிட்டம் நட்சத்திரம் வாய்ப்புகள் சாதகமாகும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். கும்பம் ராசி நேயர்களே, குழந்தைகளின் கல்வி குறித்த எண்ணம் மேம்படும். நீண்ட நாள் பிரார்த்தனைகள் நிறைவேறும். பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த சிந்தனைகள் அதிகரிக்கும். பொழுதுபோக்கு விஷயங்களில் ஆர்வம் ஏற்படும். வியாபாரத்தில் சில சலுகைகளால் லாபம் மேம்படும். பணிபுரியும் இடத்தில் அனுசரித்து செல்லவும். புதுவிதமான கனவுகள் பிறக்கும். மொத்தத்தில் இன்று கவனம் வேண்டிய நாள். அவிட்டம் நட்சத்திரம் பிரார்த்தனைகள் நிறைவேறும். சதயம் நட்சத்திரம் ஆர்வம் மேம்படும். பூரட்டாதி நட்சத்திரம் கனவுகள் பிறக்கும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம்.
மீனம் ராசி நண்பர்களே, உறவினர்கள் வழியில் மகிழ்ச்சியான தருணங்கள் உண்டாகும். கேளிக்கைகளில் ஈடுபட்டு மகிழ்ச்சி அடைவீர்கள். அரசு பணிகளில் இருந்து வந்த சிக்கல்கள் குறையும். வழக்கு விஷயங்களில் சிந்தித்து செயல்படவும். உத்தியோக பணிகளில் பொறுப்புகள் அதிகரிக்கும். மனதில் புது விதமான சிந்தனைகள் உருவாகும். எதிர்பார்த்திருந்த கடன் உதவிகள் கிடைக்கும். மொத்தத்தில் இன்று பகை மறையும் நாள். பூரட்டாதி நட்சத்திரம் மகிழ்ச்சியான நாள். உத்திரட்டாதி நட்சத்திரம் சிக்கல்கள் குறையும். ரேவதி நட்சத்திரம் உதவிகள் கிடைக்கும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் நாலு. அதிர்ஷ்ட நிறம் இள நீல நிறம். நன்றி, வணக்கம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.